சிக்கிய டாஸ்மாக் ஊழல் பணம் பல கோடி அப்ரூவல் ஆன டிராகன் படத்தின் கதாநாயகி இனி udhayanidhi அவர்கள் தப்பிக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு பரபரப்பான சூழ்நிலை உருவாகியிருக்கு. அதாவது கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி திடீர்னு மிகப்பெரிய திரைப்பட தயாரிப்பாளராக மாறியிருந்த ரதீஷ் அவருடைய வீட்டை நேரடியாக முற்றுகையிட்டு இடி ரெய்டு அதிகாரிகள் அதிரடியா அவங்களுடைய சோதனையை துவங்கியிருந்தாங்க. சோ ஒரு நாள் முன்கூட்டியே இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட ரதீஷ் உடனடியா அவர் வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தற்போது கூறப்படுது. ஆனாலுமே விடாத இடி ரெய்டு அதிகாரிகள் ரதீஷ் அவருக்கு சொந்தமான எல்லா இடத்துலையுமே சல்லடையிட்டு சல்லடையிட்டு ரதீஷ் அவருக்கு எதிரான பல முக்கியமான ஆபரணங்களை அவங்க கைப்பற்றிருந்திருக்காங்க. இதுல பகீர் அதிர்ச்சி தரும் விஷயமே என்ன அப்படின்னா, சினிமா திரைப்படம் எடுக்கிறேன் அப்படின்னு டாஸ்மாக்ல இருந்து கிடைச்ச அந்த ஊழல் பணத்தை ரதீஷ் அவரு நேரடியா சினிமா துறை சேர்ந்தவங்க பலர் பேர்கிட்ட கொடுத்து வச்சிருக்கிறதா தகவல். அதே போல கருப்பு பணத்தை வெள்ளை பணமா மாற்ற வேலையிலையும் ரதீஷ் அவர்கள் ஈடுபட்டதுக்கான எல்லா ஆதாரமும் கைப்பற்றிருக்கிறதா இடி ரெய்டு அதிகாரிகள் அவங்க சொன்னதா தகவல் வெளியாயிருக்கு. இதுல ரொம்ப முக்கியமான விஷயமா சிம்பு அவரை வச்சு ஒரு திரைப்படம், அதே போல தனுஷ் அவரை வச்சு இட்லி கடை, அதே போல சிவகார்த்திகேயன் அவரை வச்சு பராசக்தி, அதே போல இந்த லிஸ்ட்ல டிராகன் திரைப்படத்தின் கதாநாயகி அவங்களும் இருக்காங்க. டிராகன் திரைப்படத்தின் கதாநாயகி அவங்களுக்கு இரண்டு திரைப்படம் அவங்களுடைய நடிப்புல எடுக்கிறதுக்காக ரதீஷ் அவர் அட்வான்ஸ் கொடுத்து அவங்கள புக் பண்ணியிருக்காரு. அதற்கான ஒரு வசமான ஆதாரமும் தற்போது அதிகாரிகள் ரதீஷ் அவருடைய வீட்டை சல்லடையிட்டு தேடினப்ப இதற்கான ஆதாரமும் தற்போது சிக்கியிருக்கு. சோ அதன் அடிப்படையில டிராகன் திரைப்படத்தின் கதாநாயகியான கயாது லோக இவங்க கிட்ட நேரடியாக அமலாக்கத்துறை இடி ரெய்டு அதிகாரிகள் அவங்க விசாரணையை நடத்தியிருக்காங்க. சோ இதுல பயங்கரமா பயந்து போன டிராகன் திரைப்படத்தின் நாயகி அவங்க அப்ரூவல் ஆகிற மாதிரி அதிகாரிகள் அவங்க கேட்கிற எல்லா கேள்விக்கும் பதில புட்டு புட்டு வச்சுக்கிட்டு வராங்க டிராகன் திரைப்படத்தின் நாயகி. அதாவது வாரம் வாரம் தயாரிப்பாளர் ரதீஷ் அவர் நடத்துற அந்த பார்ட்டிக்கு தவறாம தான் கலந்துகிட்டா அவர் எடுக்க போற அடுத்தடுத்த திரைப்படங்கள்ல நடிக்கிறதுக்கான வாய்ப்பு தனக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லி வாரம் வாரம் அவர் நடத்துற பார்ட்டிக்கு தன்னை இன்வைட் பண்ணியிருக்காரு அப்படின்னு டிராகன் படத்தின் நாயகி இந்த வாக்குமூலத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பார்ட்டிக்கு தான் udhayanidhi, அதே போல இன்னும் நிறைய பல அரசியல் பிரமுகர்கள் எல்லாருமே அந்த பார்ட்டிக்கு வருவாங்க. தயாரிப்பாளர் ரதீஷ் அவர் கூப்பிட்டா நிறைய அரசியல்வாதிகள், அதே போல நிறைய சினிமா பிரபலங்கள் நிச்சயமா அந்த பார்ட்டியில கலந்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரியும் டிராகன் நாயகி இந்த வாக்குமூலத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கதான் தன்னை வர வைத்து அடுத்து நான் நடிக்க போற இரண்டு திரைப்படத்துக்கு அக்ரிமெண்ட் போட்டதாகவும் அதற்கு சுமார் இருபது கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் பேசி முதற்கட்டமா அட்வான்ஸா அதற்காக ஐந்து கோடி ரூபாய் தனக்கு அட்வான்ஸாக தயாரிப்பாளர் ரதீஷ் அவர் தந்ததா டிராகன் பட நாயகி அவங்க சொல்லியிருக்காங்க.
அப்பதான் சுமார் முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாயில தனக்கு மிகப்பெரிய ஒரு கிஃப்டையும் அன்பளிப்பாக தந்ததாகவும், ஆனா இது எல்லாமே இந்த மாதிரி டாஸ்மாக் ஊழல்ல இருந்து வந்த பணம் அப்படின்னு சத்தியமா எனக்கு தெரியாது, தெரிஞ்சா நான் வாங்கியிருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளீட்டா அப்ரூவர் ஆகிற மாதிரி இடி ரெய்ட் அதிகாரிகள் அவங்க கேட்ட எல்லா கேள்விக்குமே பயந்து போய் டிராகன் பட நாயகி ரதீஷ் அவர் நடத்துற பார்ட்டிக்கு தான் போனதாகவும், அங்க udhayanidhi அதே போல இன்னும் நிறைய அரசியல் பிரமுகர்கள் பிரபலங்கள் எல்லாருமே வந்தாங்க. அந்த இடத்துல வச்சுதான் தான் அட்வான்ஸ் வாங்கினதாகவும், இப்போதைக்கு ரதீஷ் அவர் எங்க இருக்காரு அப்படின்னு தனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி டிராகன் பட நாயகி அவங்க கம்ப்ளீட்டா இந்த ஒப்புதல் வாக்குமூலத்தை கொடுத்திருக்காங்க, அப்ரூவல் ஆன மாதிரி கொடுத்திருக்காங்க. சோ இதனால ரதீஷ் அவருக்கு எதிராக டிராகன் பட நாயகி அவங்க கொடுத்த இந்த ஒப்புதல் வாக்குமூலம் மேலும் ஒரு வலு சேர் வலுவு சேர்க்கும் ஆதாரமாக ரதீஷ் அவருக்கு எதிராக மாறி இருக்கு. அந்த வகையில ரதீஷ் அவர் பிடிப்பட்டா நிச்சயமா அடுத்த கட்டமா udhayanidhi அவரும் பிடிப்பட்டு கைது ஆகிற வரைக்கும் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அரசியல் விமர்சகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ரதீஷ் அவர் இன்னும் எத்தனை நாள் மறைஞ்சிருக்காரு, எப்ப அவர் பிடிபடுறாரு அப்படின்னு.